டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்ட மாணவர்கள் தங்களது பங்களிப்பை வழங்க வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரை. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும். அட்டவணையை வெளியிட்டு தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்றத்தில் காரசார விவாதம். உலகின் எந்த தலைவரும் தாக்குதலை நிறுத்துமாறு இந்தியாவிடம் கூறவில்லை என பிரதமர் narendramodi விளக்கம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய விமானப்படைக்கு முழு சுதந்திரம் அளிக்கப்படவில்லை. மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சனம். உலகின் நம்பகத்தன்மை மிக்க ஜனநாயக தலைவர் பட்டியல் ஐந்தாவது முறையாக முதலிடம் பிடித்து பிரதமர் narendramodi சாதனை. சுதந்திர தின உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து நாட்டு மக்கள் தங்களது யோசனைகளை வழங்க வேண்டும். பிரதமர் narendramodi அழைப்பு. ரயில்வே பாதுகாப்புக்கு மிக உயர்ந்த முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. விபத்து எண்ணிக்கை சரிந்துள்ளதாகவும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். இஸ்ரோ நாசா வடிவமைத்த நிசார் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக நிலைநிறுத்தம். திட்டம் வெற்றி பெற்றதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் அறிவிப்பு. இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பாராட்டு. உணவு பதப்படுத்தப்படும் துறையை மேம்படுத்தும் வகையில் பிரதமரின் விவசாயிகள் மேம்பாட்டு திட்டத்திற்கு ஆறாயிரத்து ஐநூற்று இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு. மத்திய அமைச்சரவை ஒப்புதல். இந்திய இறக்குமதிக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கும் அமெரிக்காவின் முடிவு. தேச நலனை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் உறுதி. புலிகள் பாதுகாப்பில் இந்தியா உலகிற்கே எடுத்துக்காட்டாக உள்ளது. மத்திய வனத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் பெருமிதம். நெல்லை கவின் ஆணவ படுகொலை வழக்கை மூடி மறைக்க திமுக அரசு முயற்சி. பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. எழுபத்து ஓராவது தேசிய திரைப்பட விருதுகளை அறிவித்தது மத்திய அரசு. சிறந்த தமிழ் திரைப்படமாக பார்க்கிங்கும் இசையமைப்பாளராக ஜி வி பிரகாஷ்குமாரும் தேர்வு.
நாடு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்ட மாணவர்கள் தங்களது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். இரண்டு நாள் பயணமாக ஜார்க்கண்ட் சென்ற குடியரசுத் தலைவர் தன்பாத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் இந்திய சுரங்கப் பள்ளியின் நாற்பத்தி ஐந்தாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டார். மாணவர்களுக்கு பட்டமளித்து உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நாடு எட்ட மாணவ சமுதாயம் தங்களது பங்களிப்பை வழங்க முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தினார். தன்பாத் ஐஐடியில் கடந்த கால சாதனைகளை பாராட்டிய அவர், தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்க ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து தேர்தலுக்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியது. இந்நிலையில் தேர்தலுக்கான அட்டவணையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. வேட்புமனு பரிசீலனை இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. வேட்புமனுக்களை வாபஸ் பெற வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கடைசி நாளாகும். தேவைப்பட்டால் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சோழ மன்னர்களின் சாம்ராஜ்யம் பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்று என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். விழாவில் பேசிய அவர், சோழ மண்டலத்தில் சிவபெருமானின் தரிசனமும் இளையராஜாவின் இசையும் ஆன்மாவை ஆனந்தத்தில் ஆழ்த்திவிட்டன என்றார். பாரத நாட்டின் வளர்ச்சிக்காக தாம் சிவனிடம் வேண்டுகோள் விடுத்ததாகவும், ஆயிரம் ஆண்டுகள் நிறைவு செய்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் இறைவனை தரிசித்த பேறு தமக்கு கிடைத்துள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சோழ மன்னர்களின் அரசியல் மற்றும் வணிக தொடர்பு மாலத்தீவு தொடங்கி கிழக்காசிய நாடுகள் வரை பரவி இருந்தது என்றும், இந்தியாவின் பலத்திற்கு சோழ மன்னர்களின் சாதனைகள் ஒரு எடுத்துக்காட்டு என்றும், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகிய இரு மன்னர்களின் பெயர்களும் பாரதத்தின் அடையாளங்கள் என்றும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார். தமிழகத்தில் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். யுனெஸ்கோ அமைப்பு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்துள்ள மராட்டிய கோட்டைகளில் ஒன்று தமிழகத்தில் இருப்பது பெருமைக்குரிய செய்தி என பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்தார். மனதின் குரல் நூற்றி இருபத்தி நான்காவது நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகியது. அப்போது பேசிய அவர், தற்போது சுபான்ஷு சுக்லா விண்வெளி பயணத்தை நிறைவு செய்து திரும்பியிருப்பது குறித்து நாடெங்கிலும் பேசப்பட்டு வருவதாக தெரிவித்தார். சில நாட்களுக்கு முன்பாக நமது மாணவர்கள் சர்வதேச வேதியியல் ஒலிம்பியாட் போட்டிகளில் பதக்கம் வென்றார்கள்.
அடுத்த மாதம் மும்பையில் வானியல் மற்றும் வான் இயற்பியல் ஒலிம்பியாட் போட்டிகள் நடைபெறவுள்ளன. இதுவரை நடந்ததிலேயே மிகப்பெரிய ஒலிம்பியாட் போட்டியாக இது இருக்கும் என்றும் அவர் கூறினார். யுனெஸ்கோ அமைப்பானது பனிரெண்டு மராட்டிய கோட்டைகளுக்கு உலக மரபு சின்னங்களாக அங்கீகாரம் அளித்திருக்கிறது. இவற்றில் பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிரத்திலும் ஒரு கோட்டை தமிழ்நாட்டிலும் இருப்பது பெருமைக்குரியது என்றும் கூறினார். ஆகஸ்ட் பதினைந்து நமது சுதந்திர திருநாள். நாம் நமது சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவுபடுத்திக் கொள்வோம், அவர்களிடமிருந்து உள்ளெழுச்சி கொள்வோம் என்றும் பிரதமர் தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியன்று சுதேசி இயக்கம் கைத்தறிக்கு புதிய உந்து சக்தியை அளித்ததாகவும், இந்த ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதியோடு தேசிய கைத்தறி தினமாக நாம் கொண்டாட ஆரம்பித்து பத்தாண்டுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டின் தஞ்சாவூரை சேர்ந்த மணிமாறன் இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலைமதிப்பில்லாத மரபு செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று கருதி மாலை நேர வகுப்புகளை தொடங்கியிருப்பதாக கூறினார். அசாம் காசிரங்கா தேசிய பூங்காவில் முதன்முறையாக புல்வெளி புள்ளினங்கள் கணக்கெடுப்பு நடைபெற்றது. இதன் காரணமாக பறவைகளின் நாற்பதற்கும் மேற்பட்ட புள்ளின வகைகள் அடையாளம் காணப்பட்டதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தூய்மை பாரத இயக்கம் பதினோரு ஆண்டுகளை நிறைவு செய்ய இருக்கிறது என்றும் தற்போது இது ஒரு மக்கள் இயக்கமாக பரிமளித்து விட்டது என்றும் குறிப்பிட்டு பேசிய பிரதமர், இந்த ஆண்டு தேசத்தின் நான்காயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நகரங்களும் சிறு நகரங்களும் இதில் கலந்து கொண்டன என்றார். சுதந்திர தின உரைக்கு அனைத்து குடிமக்களும் தங்களது யோசனைகளை வழங்க வேண்டும் என பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் தனது சுதந்திர தின உரையில் குடிமக்கள் தங்கள் எண்ணங்களையும் யோசனைகளையும் பங்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். மைகவ் மற்றும் நமோ செயலியில் தங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு பிரதமர் narendramodi நாட்டு மக்களை வலியுறுத்தினார். உலக அளவில் மக்களிடையே செல்வாக்குமிக்க பிரபலமான ஜனநாயக தலைவர்களின் பட்டியலில் பிரதமர் narendramodi தொடர்ந்து ஐந்தாவது முறையாக முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் எழுபத்து ஐந்து சதவீதம் பேர் பிரதமர் மோடியின் தலைமையை நம்பகத்தன்மையுடன் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். இந்த பட்டியலில் தென்கொரிய அதிபர் லீ ஜே மியுங் ஐம்பத்து ஒன்பது சதவீத ஏற்புடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் இந்த முடிவுகளை வெளியிட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமரின் கிசான் திட்டத்தின் இருபதாவது தவணையை பிரதமர் narendramodi விடுவித்தார். இதன்படி நாடு முழுவதிலும் உள்ள சுமார் பத்து கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இருபதாயிரம் கோடி ரூபாய் நேரடியாக செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், தமது அரசு விவசாயிகளின் நலனுக்காக ஓய்வின்றி உழைத்து வருகிறது என்றார். முந்தைய அரசுகள் அவர்கள் அளித்த வாக்குறுதியில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். அதே நேரத்தில் பாஜக தாம் அளித்த வாக்குறுதிகளை அப்படியே நிறைவேற்றுவதாக கூறினார். காசி மாநகரில் மட்டும் இந்த திட்டத்தின் கீழ் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இவ்விழாவில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை உலகின் எந்த தலைவரும் நிறுத்துமாறு இந்தியாவிடம் கூறவில்லை என பிரதமர் narendramodi தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்ற மக்களவையில் காரசார விவாதம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த சிறப்பு விவாதத்திற்கு பதிலளித்த பிரதமர், இந்த நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் அமைந்துள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா அழித்ததாக தெரிவித்தார். பாகிஸ்தானின் அணு ஆயுத அச்சுறுத்தலுக்கு இந்தியா அடிபணியாது என்பதை ஆபரேஷன் சிந்தூர் உலகிற்கு எடுத்துக்காட்டியதாக கூறிய பிரதமர், சிந்தூர் நடவடிக்கையில் நாட்டை ஆதரித்ததற்காக காங்கிரஸ் மீது பிரதமர் குற்றம் சாட்டினார். சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா அனைத்து நாடுகளின் ஆதரவையும் பெற்றதாக தெரிவித்த பிரதமர், அமெரிக்காவின் அழுத்தத்தின் பேரில் பாகிஸ்தானுடன் போர் நிறுத்தம் செய்ததான எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டை நிராகரித்தார். உலகின் எந்த தலைவரும் தாக்குதலை நிறுத்துமாறு இந்தியாவிடம் கூறவில்லை என பிரதமர் narendramodi தெரிவித்தார். இராணுவ நடவடிக்கையை நிறுத்துமாறு இந்தியாவிடம் பாகிஸ்தான் தான் கெஞ்சியதாகவும் பிரதமர் கூறினார். இதனிடையே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய விமானப்படைக்கு முழு சுதந்திரம் அளிக்கப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி குறித்த அரசின் நிலைப்பாட்டை நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷாவும் ஜெய்சங்கரும் திட்டவட்டமாக வெளிப்படுத்தியதாக பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்தார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்ட பிரதமர், மாநிலங்களவையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உரையை பாராட்டினார். தேசிய பாதுகாப்பு மற்றும் ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றி தொடர்பான முக்கிய அம்சங்கள் குறித்த அரசின் பார்வையை அவர் திட்டவட்டமாக வெளிப்படுத்தியதாக கூறினார். அதேபோன்று மாநிலங்களவையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் சிறப்பான உரை பயங்கரவாதத்தை உலக கவனத்தை ஈர்க்கும் விஷயமாக மாற்றுவதற்கான இந்தியாவின் முயற்சிகளை வலியுறுத்தியதாக பிரதமர் பாராட்டு தெரிவித்தார்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி உருவானதற்கு காங்கிரஸ் பிரதமர் நேருவின் போர் கொள்கைகளை காரணம் என்று அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டினார். பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற விவாதத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்று உரையாற்றினார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி உருவானதற்கு காங்கிரஸ் பிரதமர் நேருவின் போர் கொள்கைகளே காரணம் என்றும், அவர்களது ஆட்சியில் சிந்து நதியின் தண்ணீர் பகிர்வு எண்பது சதவீதம் அளவுக்கு பாகிஸ்தானுக்கு வழங்கி ஒப்பந்தம் செய்யப்பட்டதாகவும் அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டினார். பஹல்காமில் இருபத்தாறு அப்பாவி மக்களை கொடூரமாக கொன்ற மூன்று பயங்கரவாதிகளை ஒழித்ததற்காக இந்திய ராணுவம் மற்றும் பாதுகாப்பு படையினருக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார்.
பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியாவின் ராணுவ நடவடிக்கையான ஆபரேஷன் சிந்தூர் குறித்த சிறப்பு விவாதம் மாநிலங்களவையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. விவாதத்தை தொடங்கி வைத்து பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பஹல்காமில் இருபத்தாறு அப்பாவி மக்களை கொடூரமாக கொன்ற மூன்று பயங்கரவாதிகளை ஒழித்ததற்காக இந்திய ராணுவம் மற்றும் பாதுகாப்பு படையினருக்கு பாராட்டு தெரிவித்தார்.
காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பாகிஸ்தானின் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்காமல் செயலற்று இருந்ததாக மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா குற்றம் சாட்டியுள்ளார்.
மாநிலங்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவாதத்தில் பங்கேற்று பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தில்லி குண்டுவெடிப்பு சம்பவம், இரண்டாயிரத்து ஆறில் வாரணாசி மற்றும் மும்பை ரயில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்தன என்றும், இருப்பினும் அதற்கு உரிய பதிலடி கொடுக்காமல் காங்கிரஸ் அரசு பாகிஸ்தானுடன் வர்த்தகம் மற்றும் சுற்றுலா உறவுகளை மேற்கொண்டு வந்ததாகவும் குற்றம் சாட்டினார்.
நிசார் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டதற்காக இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரின் பதினொன்றாவது நாளான வியாழக்கிழமை மக்களவை கூடியதும் அவைத் தலைவர் ஓம் பிர்லா இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். மாநிலங்களவை தொடங்கியதும் இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு அவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் சிங் பாராட்டு தெரிவித்தார்.
இந்திய இறக்குமதி விவகாரத்தில் தேச நலனை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் உறுதியளித்திருக்கிறார்.
இது தொடர்பாக விவசாயிகள், தொழில் முனைவோர், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைப்புகளுடன் கலந்து ஆலோசிக்க உள்ளதாக கூறினார்.
ரயில்வே பாதுகாப்புக்கு மிக உயர்ந்த முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
திருவள்ளூர் அருகே சரக்கு ரயிலில் நேரிட்ட தீ விபத்து பற்றிய கேள்விக்கு வியாழக்கிழமை மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக பதில் அளித்துள்ள அவர், சரக்கு ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டதில் பதினெட்டு பெட்டிகள் சேதமடைந்ததாக தெரிவித்துள்ளார். இந்திய ரயில்வேயில் பாதுகாப்புக்கு மிக உயர்ந்த முன்னுரிமை அளிக்கப்படுவதாக கூறிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், அதனால் விபத்துகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ரயில் பாதுகாப்பு அமைப்பின் மேம்பட்ட பதிப்பான Kavach four point zero Kota Mathura பிரிவில் செயல்பாட்டுக்கு வர தயாராக இருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மக்களவையில் பேசிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், நாட்டில் ரயில்வே பாதுகாப்பு அமைப்புகளை நவீனமயமாக்குவதில் இது ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும் என்றார்.
நாடு முழுவதும் மூன்று வருட குறுகிய காலத்திற்குள் நூற்று நாற்பத்தி நான்கு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டிருப்பதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அமைச்சர், நாடு முழுவதும் தற்போது நூற்று நாற்பத்தி நான்கு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுவதாக தெரிவித்தார். இந்த ரயிலின் செயல்பாடு மிகவும் ஊக்கமளிப்பதாக உள்ளதாகவும், இதன் காரணமாக அனைத்து மாநிலங்களிலிருந்து இதுபோன்ற ரயில்களுக்கான கோரிக்கைகள் அதிகரித்து வருவதாகவும் அவர் கூறினார்.
பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க சட்ட விதிகளில் இடமில்லை என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார்.
தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்ட நெறிமுறைகளுக்கு ஏற்ப எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க அரசு தயாராக இருப்பதாக கூறினார். ஆனால் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரம் குறித்து விவாதிக்க சட்ட விதிகள் அனுமதிக்கவில்லை என அமைச்சர் தெரிவித்தார்.
உணவு பதப்படுத்தும் துறையை மேம்படுத்தும் வகையில் பிரதமரின் விவசாயிகள் மேம்பாட்டு திட்டத்திற்கு ஆறாயிரத்து ஐநூற்று இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது.
பிரதமர் narendramodi தலைமையில் பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தில்லியில் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அப்போது பேசிய அவர், தற்போது செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதமரின் விவசாயிகள் மேம்பாட்டு திட்டத்தில் கூடுதலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் என்றார். ஒருங்கிணைந்த சங்கிலி திட்டத்தின் கீழ் ஐம்பது பன்னோக்கு உற்பத்தி அமைப்புகளை ஏற்படுத்த ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் நிதியாண்டு வரையிலான நான்கு ஆண்டுகளுக்கு தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகத்திற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், பீகார், ஒடிசா, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் ஆகிய ஆறு மாநிலங்களில் பன்னோக்கு ரயில் திட்டங்களை செயல்படுத்த பதினோராயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
புலிகள் பாதுகாப்பில் இந்தியா உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக உருவெடுத்திருப்பதாக மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ் தெரிவித்தார்.
தேசிய விலங்கான புலிக்கான சர்வதேச தினம் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்பட்டது. சர்வதேச புலிகள் தினத்தை முன்னிட்டு மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ் புலிகள் பாதுகாப்பில் இந்தியாவின் குறிப்பிடத்தக்க வெற்றியை எடுத்துரைத்துள்ளார். ஐம்பத்தி எட்டு சரணாலயங்கள் மற்றும் மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு புலிகளுடன் புலிகள் பாதுகாப்பில் இந்தியா உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக உருவெடுத்துள்ளதாக தனது சமூக வலைதள பதிவில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புலிகள் மற்றும் அவற்றின் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்க அனைவரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து புதுதில்லி தேசிய வன உயிரின பூங்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பிரதமர் narendramodi யின் தலைமையில் நாட்டில் பதினோரு புதிய புலிகள் காப்பகங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்.
ஒடிசா கடல் பகுதியில் உள்ள அப்துல் கலாம் தீவிலிருந்து பிரளய ஏவுகணையை இரண்டு முறை ஏவப்பட்டு வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது.
ஏவுகணை செலுத்தப்படும் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச தூரத்தின் திறன்களை பரிசோதிக்க இந்த சோதனைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டன. இந்த சோதனையில் பிரலே ஏவுகணைகள் இலக்கை துல்லியமாக தாக்கி அழித்தன. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டுள்ள பிரலே ஏவுகணை திட எரிபொருள் பகுதி அளவு கொண்ட உந்து விசைத்திறன் கொண்ட ஏவுகணையாகும். பிரலே ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டதற்காக டிஆர்டிஓ ஆயுதப்படைகள் மற்றும் தொழில்துறையினருக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார்.
நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகளுக்கான வணிக அங்கீகார விதிமுறைகளை எளிதாக்குவதற்கான புதிய வழிகாட்டுதல்களை இந்திய ரிசர்வ் வங்கி முன்மொழிந்தது.
ஐம்பது கோடி ரூபாய் நிகர மதிப்பு கொண்ட நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள் ரிசர்வ் வங்கியின் முன் ஒப்புதலுக்கு உட்பட்டு தங்கள் சொந்த மாநிலத்திற்கு அப்பால் செயல்பாடுகளை விரிவுபடுத்தலாம். ஒவ்வொரு நிதியாண்டிலும் குறைந்தது ஐந்து கிளைகளை திறக்க போதுமான மூலதனம் இருந்தால் நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள் ஒரு நிதியாண்டில் அதிகபட்ச இரண்டு மாநிலங்களுக்கு செயல்பாடுகளை நீட்டிக்க முடியும் என்று ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. ஒரே மாநிலத்திற்குள் மூன்று கூடுதல் மாவட்டங்களுக்கு விரிவாக்கம் செய்வதற்கு ஆர் பி ஐ ஒப்புதல் தேவையில்லை. கூட்டுறவு வங்கியின் வளர்ச்சி மற்றும் நவீனமயமாக்கலை ஊக்குவிப்பதை இந்த நடவடிக்கை நோக்கமாக கொண்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுகளில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும் என சர்வதேச நிதியம் கணித்துள்ளது.
முன்னதாக ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உலக பொருளாதார கண்ணோட்டத்தில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஆறு புள்ளி இரண்டு சதவிகிதமாக, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஆறு புள்ளி மூன்று சதவிகிதமாகவும் இருக்கும் என்று சர்வதேச நிதியம் கணித்திருந்தது. உலகின் வேகமாக வளரும் பெரிய பொருளாதாரமாக இந்தியா திகழ்வதாக சர்வதேச நிதியம் மீண்டும் கூறியுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் எதிர்பார்த்ததை விட மிகவும் சாதகமான சூழலே இந்த உயர்வுக்கு காரணம் என்று கூறியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பி எஸ் என் எல் நிறுவனத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மூலதன விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார்.
புதுதில்லியில் பி எஸ் என் எல் நிறுவனத்துடன் இணைந்து தொலைத்தொடர்பு துறையின் உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மூன்றாவது மற்றும் நான்காவது காலாண்டில் பி எஸ் என் எல் நிறுவனம் தொடர்ச்சியாக இருநூற்று அறுபது கோடி ரூபாய் மற்றும் இருநூற்று எண்பது கோடி ரூபாய் நிகர லாபத்தை ஈட்டியுள்ளதாக தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் எட்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடியாக இருந்த வாடிக்கையாளரின் எண்ணிக்கை தற்போது ஒன்பது கோடி அளவுக்கு உயர்ந்திருப்பதாகவும் அமைச்சர் ஜோதிர் ஆதித்ய சிந்தியா தெரிவித்தார்.
இந்தியாவின் ஏற்றுமதி சூழலை பலப்படுத்துவதற்காக பல்வேறு கொள்கை முடிவுகளை அரசு அறிமுகப்படுத்தி இருப்பதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை இணையமைச்சர் ஜிதின் பிரசாதா கூறினார்.
இது தொடர்பாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்துள்ள பதிலில், குறிப்பிட்ட ஆறு துறைகளில் ஏற்றுமதியை முன்னெடுப்பதற்காக இருபது நாடுகளை மத்திய அரசு அடையாளம் கண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் குறித்து Australia, Bangladesh, Brazil, China, France, Germany, Japan, Russia, Singapore உள்ளிட்ட நாடுகளின் அதிகாரிகளுடன் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இந்திய அதிகாரிகள் ஆலோசனை நடத்தியதையும் இணையமைச்சர் ஜிதின் பிரசாதா சுட்டிக்காட்டியுள்ளார்.
கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை ஏமன் அதிகாரிகள் நிரந்தரமாக ரத்து செய்துள்ளதாக கிராண்ட் முஃப்தி காந்தபுரம் அபுபக்கர் முஸ்லியார் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து கிராண்ட் முஃப்தி அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முன்னர் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை நிரந்தரமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஏமன் தலைநகர் சனாவில் நடைபெற்ற உயர்நிலை குழு கூட்டத்தில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மரண தண்டனையை முற்றிலுமாக ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்கு எதிராக திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டினார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த பட்டியலின சமூக இளைஞர் கவின் பட்ட பகலில் ஆணவ படுகொலை செய்யப்பட்டது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். நாகரிக சமுதாயத்தில் இத்தகைய ஆணவ படுகொலை சம்பவம் நடைபெறுவது அனைவரையும் தலைகுனிய செய்கிறது என்றும், இந்த வழக்கில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியில்தான் உலகின் எந்த பகுதியிலும் காண முடியாத அளவுக்கு பட்டியலின மக்களுக்கு மாபெரும் சமூக அநீதி இழைக்கப்படுவதாகவும் அமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். கவின் ஆணவ படுகொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார்.
உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல்நலம் பெற்று வீடு திரும்பினார்.
நடைபயிற்சியின் போது தலைச்சுற்றல் ஏற்பட்டதால் சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு உடல் பரிசோதனை நடத்தப்பட்டு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் மருத்துவமனையிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் முதலமைச்சர் வீடு திரும்பினார்.
கழிப்பறையில் கூட ஊழல் செய்து கொள்ளையடிக்கும் திமுக அரசின் அராஜகம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை மாநகராட்சியின் ஆயிரத்து இருநூற்று அறுபது இடங்களில் உள்ள பத்தாயிரம் பொது கழிப்பறைகளை சுத்தம் செய்வதற்காக தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் இதுவரை ஆயிரம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டும் பொது கழிப்பறைகளின் தரம் மிக மோசமாக உள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் கடும் அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள பெரும்பாலான பொது கழிப்பறைகளில் தண்ணீர், கதவு, தாழ்பால் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் தரையெல்லாம் கரை படிந்து துர்நாற்றம் வீசுகின்றன என்பது திமுக அரசின் ஊழல் முகத்தை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாகவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
எழுபத்து ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சிறந்த தமிழ் திரைப்படமாக பார்க்கிங் திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.
டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை சார்பில் தேர்வு செய்யப்பட்ட திரைப்பட கலைஞர்கள், திரைப்படங்கள் ஆகியவற்றின் பட்டியல்கள் வெளியிடப்பட்டது. சிறந்த தமிழ் திரைப்படமாக பார்க்கிங் திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சிறந்த திரைக்கதை, சிறந்த துணை நடிகர் ஆகிய விருதுகளுடன் மொத்தம் மூன்று விருதுகள் இந்த திரைப்படத்துக்கு கிடைத்துள்ளது. சிறந்த இசை அமைப்பாளராக வாத்தி திரைப்படத்துக்கு இசையமைத்த ஜி வி பிரகாஷுக்கு வழங்கப்படுகிறது. சிறந்த முன்னணி நடிகருக்கான விருதை ஜவான் படத்திற்காக ஷாருக் கானும் டுவெல்த் ஃபெயில் படத்திற்காக விக்ராந்த் மாசியும் பகிர்ந்து கொண்டனர். டுவெல்த் ஃபெயில் திரைப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான விருதை வென்றது.
புவியின் மேற்பரப்பு மாற்றங்களை கண்காணிப்பதற்காகவும் பருவநிலை மாற்றங்கள் உள்ளிட்டவை குறித்து ஆய்வு மேற்கொள்ளவும் இஸ்ரோ மற்றும் நாசா கூட்டு முயற்சியில் வடிவமைக்கப்பட்ட நிசார் செயற்கைக்கோள் G S L V F sixteen rocket மூலம் புதன்கிழமை விண்ணில் செலுத்தப்பட்டது. இதன் நோக்கம் மற்றும் சிறப்பம்சங்கள் குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் தற்போது பார்க்கலாம்.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் புவியின் சுற்றுச்சூழல்களை ஆய்வு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பயன்பாட்டிற்காக தொடர்ந்து செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஏவப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நில சுற்றுச்சூழல், கடல் பரப்பு, பனி உருமாற்றம் குறித்து ஆய்வு மேற்கொள்ளும் நோக்கத்தில் இஸ்ரோ மற்றும் அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான நாசாவின் கூட்டு முயற்சியில் நிசார் செயற்கைக்கோள் வடிவமைக்கப்பட்டது. இந்த நிசார் செயற்கைக்கோள் G S L V F sixteen rocket மூலம் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தின் இரண்டாம் ஏவுதளத்திலிருந்து கடந்த புதன்கிழமை மாலை ஐந்து நாற்பது மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட்டது. இதுவரை ஏவப்பட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை விட இந்த நிசார் செயற்கைக்கோள் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பேரிடர் மேலாண்மை, விவசாயம், காலநிலை கண்காணிப்பு ஆகியவற்றை இந்த செயற்கைக்கோள் மூலம் துல்லியமாக கணிக்க முடியும். அதாவது பூமியில் ஒரு சென்டிமீட்டர் நீள அளவை கூட மிக துல்லியமாக இந்த செயற்கைக்கோளில் உள்ள அதிநவீன கேமராக்கள் படம் எடுத்துவிடும். இந்த படங்களை பனிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை பூமிக்கும் அனுப்பும். இதற்காக எல்பேண்ட், எஸ்பேண்ட் ஆகிய சிந்தட்டிக் ஆபரேச்சர் ரேடார் தொழில்நுட்பங்கள் இந்த செயற்கைக்கோளில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது சுற்றுச்சூழல் அமைப்பு இடையூறுகளை தொடர்ந்து கண்காணிக்கும். பூகம்பங்கள், சுனாமிகள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் நிலச்சரிவுகள் போன்ற இயற்கை ஆபத்துகளை மதிப்பிட உதவும். நிசார் செயற்கைக்கோளில் மட்டுமே முதல் முறையாக இரண்டு அலைவரிசை கருவிகள் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.
தூர்தர்ஷன் தன்னோட ஐம்பதாவது வருஷத்தில் அடியெடுத்து வச்சிருக்கு. ஸோ வாழ்த்துக்கள். ஆஹ்.